நம்ம வீட்டில் வந்து காலிஃப்ளவர் என்னைக்காவது வாங்கினீங்கன்னா இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். காலிஃப்ளவர் ரோஸ்ட் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது எல்லா சாதம் வெரைட்டிஸ்க்கு சைட் டிஷ்க்கு சூப்பராக பொருந்தும். அது மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடுங்களா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சுவையான ஒரு ரெசிபி, அதுவும் காலிஃப்ளவர் வச்சு சூப்பராக செஞ்சிடலாமா எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் எடுத்துக்கிட்டேங்க. அந்த மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை கட் பண்ணிட்டு வந்து நல்லா பாயிலிங் வாட்டர் இருக்கு இல்லையா, நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் உப்பையும் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான். இது நல்லா 90% குக் ஆகணும். அதோட ஃப்ரைங் பேன் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகத்தையும் போட்டுட்டு நல்லா ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டி குட்டியாக நறுக்கிக்கிறணும். எவ்வளோ வெங்காயத்தை குட்டியாக நறுக்க முடியுமோ நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கலர் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நம்ம பொறுமையாக தாங்க வதக்கணும். ஏன்னா வந்து நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் தக்காளி நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கிரேவி செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ப்ரௌனிஷ் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட 2 பச்சை மிளகாவையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட இன்னைக்கு வந்து புதினா இலையை சேர்த்துக்கோங்களேன், சூப்பராக இருக்குங்க, செம்ம ஃப்ளேவராக இருக்கும் இந்த மாதிரி செய்யணும்னா. ஏன்னா எப்போவுமே நம்ம கொத்தமல்லி இலை தானே சேர்ப்போம், இது புதினா இலையை சேர்த்து பாருங்களேன். அதோட இதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்போவுமே ஈக்குவல் ரேஷியோவில் அரைச்சி வந்து பாட்டிலில் வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில். எப்போ தேவையோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். அதோட 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை நல்லா கட் பண்ணிட்டு இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கட்டுங்க, குக் ஆகட்டும். அதோட இதுக்கு சால்ட் வந்து 1/2 ஸ்பூன் சால்ட்டையும் சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சப்பொடியும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்ந்தாப்புல நல்லா குக் ஆகணுங்க. அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து பொறுமையாக வதக்கி விட்டுட்ட பின்னாடி வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட நம்ம இப்போ வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா காலிஃப்ளவரில், அதை வந்து நல்லா எடுத்துட்டு தண்ணி ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாதுங்க. அதை நல்லா எடுத்துட்டு ட்ரைன் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து 90% குக் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஃபுல்லாக குக் ஆகிடக்கூடாது. அப்படி குழஞ்சாப்புல இருந்துச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. அந்த பூவில் அந்த மசாலா ஒன்று ஒன்று இருக்கணும், அது மாதிரி வச்சுக்கோங்க. அதோட இது நல்லா வந்து இது பண்ணிட்ட பின்னாடி ஒரு டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர், வெறும் காரப்பொடி, 2 டீஸ்பூன் வந்து தனியா பொடி, மல்லிப்பொடி, இது நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா எல்லாம் நல்லா வந்து அதில் கோட் ஆகிற வரைக்கும் பார்த்து அப்படியே டாஸ் பண்ணுங்க.
ஏன்னா ரொம்ப குழஞ்சிருந்தா நம்மளுக்கு வந்து இந்த மசாலாவும் இதுவும் எல்லாம் சேர்ந்து ஒன்றாவே இருக்கும், நல்லாவே இருக்காது. ஸோ வந்து நம்ம 90% குக் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இது மாதிரி பண்ண முடியும். அப்படி பூவில் ஒன்று ஒன்று பூவுலேயும் நம்மளுக்கு இந்த மசாலா வர்ற மாதிரி நல்லா அப்படியே ஸ்டியர் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட பெப்பர் பொடி கண்டிப்பாக நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அதோட ஒரு டீஸ்பூன் வந்து பெப்பர் பொடியும் சேர்த்துக்கோங்களேன். அட்டகாசமான cauliflower ஃப்ரை ரோஸ்ட் ஏதோ ஒன்று அது சூப்பராக ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்க cauliflower எனக்கு வேணான்னு சொல்கிறவங்க கூட இதை வந்து ஆசையாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Bye bye.